திருமலையிலே பூக்களை பறித்து அதனை தொடுத்து பெண்கள் தலையிலே சூடிக்கொள்ள வேண்டாம் என்று அது வந்து தன்னால் புரிந்து கொள்ளப்பட்டு மக்களால் புரிந்து கொள்ளப்பட்டு பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கமாகவே மாறி இருக்கிறது. திருமலையில மட்டும் பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய விஐபி வந்தாலும் என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுக்கு ஒரு சால்வையை அணிவிப்பார்கள். லட்டு பிரசாதம் அந்த வடை பிரசாதம்லாம் கையில் கொடுப்பாங்களே தவிர மலர் மாலைகளை பிரசாதமாக திருமலையிலே அணிவிக்க மாட்டார்கள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருப்பதி திருமலையில் பெண்கள் யாரும் பூ வைத்து கொள்ளக்கூடாது என்று கேள்விப்பட்டேன், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. திருப்பதி திருமலையில் பெண்கள் யாரும் பூ வைத்து கொள்ளக்கூடாது என்று சொல்லவில்லை. அந்த தரிசனத்திற்கு செல்லும் பொழுது, அந்த சன்னதிக்குள் செல்லும் பொழுதுதான் பூ என்பது வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதற்கான காரணத்தையும் அங்கேயே போர்டிலேயே எழுதி வச்சிருப்பார். நிறைய நம்ம அந்த திருமலையில சுற்றி கொண்டிருக்கும் போது பார்க்கலாம். அங்கே என்ன எழுதியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே பூக்கக்கூடிய மலர்கள் அனைத்தும் ஆண்டவனுக்கு அர்ப்பணம் என்பதனால் அந்த மலர்களை பறிக்காதீர்கள் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பார். அதே மாதிரி அந்த திருமலையிலே பூக்களை பறித்து அதனை தொடுத்து பெண்கள் தலையிலே சூடிக்கொள்ள வேண்டாம் என்று அது வந்து தன்னால் புரிந்து கொள்ளப்பட்டு மக்களால் புரிந்து கொள்ளப்பட்டு பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கமாகவே மாறி இருக்கிறது. இந்த வெங்கடாஜலபதிக்கு அலங்கார பிரியன் என்றே பெயர். மகாவிஷ்ணுவே பொதுவாக அலங்கார பிரியன் தானே சொல்லுவா. சிவனுக்கு அபிஷேக பிரியன் என்று பெயர், மகாவிஷ்ணுக்கு அலங்கார பிரியன் என்று பெயர். இதிலே ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு ஸ்தலத்திலே ஒவ்வொரு விதமாக இறைவனானவர் காட்சி அளிக்கிறார். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஸ்ரீரங்கத்தினை போகபவனம் என்று சொல்லுவார்கள், காஞ்சிபுரத்தினை தியாக பவனம் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி திருமலையை பார்த்தோம்னா மலர் பவனம் என்றே சொல்லுவார்கள். மலர்கள், மொத்த மலர்களும் அங்கே பூக்கக்கூடிய மொத்த மலர்களும் இறைவனுக்கே சமர்ப்பணம், அந்த ஆண்டவனுக்குத்தான் சொந்தம் என்பது போல் அந்த மலர்களால் அலங்கரித்திருப்பார்கள். அதே மாதிரி அங்கே பார்த்தோம்னா அந்த புஷ்ப பிரசாதம் அப்படிங்கிறதையும் கொடுக்க மாட்டார். மற்ற ஆலயங்களில் பார்த்தோம்னா இறைவனுக்கு சூட்டப்பட்ட மலர் மாலைகளை அந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள் தானே. ஆனால் திருமலையில மட்டும் பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய விஐபி வந்தாலும் என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுக்கு ஒரு சால்வையை அணிவிப்பார்கள். லட்டு பிரசாதம் அந்த வடை பிரசாதம்லாம் கையில் கொடுப்பாங்களே தவிர மலர் மாலைகளை பிரசாதமாக திருமலையிலே அணிவிக்க மாட்டார்கள். இதற்கு என்ன காரணம் சொன்னால் அந்த மலர்கள் அனைத்தும் ஆண்டவனுக்குத்தான் சமர்ப்பணம் என்பதுதானே தவிர அங்கே ஆண்கள் பெண்கள் என்ற பேதத்தினை வைத்து அவர்கள் யாருமே சொல்லவில்லை. இதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் எப்பொழுதுமே மங்களகரமாக காட்சி அளிக்க வேண்டும். முகம் நிறைய மஞ்சள் பூசி இருக்க வேண்டும், நெற்றி நிறைய குங்குமத்தை வைத்திருக்க வேண்டும், தலை நிறைய பூக்களை சூடிக்கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்துகிறது. பெண்கள் பூ வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லவில்லை. யாருக்குமே, அதாவது ஆண்களுக்கு கூட மாலை சூட்டுகின்ற பழக்கமானது அங்கே திருமலையில் இல்லை என்பதுதான் தாத்பரியம். இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்திலே பூக்கக்கூடிய மலர்கள் அனைத்தும் ஆண்டவனுக்கே அர்ப்பணம் என்பதுதான் அதற்கான அடிப்படை காரணம். இப்படி பூக்களை வைத்து கொண்டு செல்லும் பொழுது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தோம்னா கவனச்சிதறல் என்பது உண்டாகக்கூடும். இந்த கவனச்சிதறல் ஏன்னா நமக்கு திருமலையில பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், நமக்கு அந்த ஒரு செகண்ட் தான் தரிசனம்ங்கிறதே. இதை பற்றி நிறைய நமக்கு வந்து நிறைய கட்டுரைகள்லாம் நம்ம படித்திருப்போம். அதுவும் அந்த சன்னதிக்கு போகிற வரைக்கும் நம்ம சுவாமிகிட்ட இதை கேட்கணும், அதை கேட்கணும், இதை வேண்டணும், அதை வேண்டணும்னு நினச்சிக்கிட்டு போயிருப்போமாம். ஆனால் கிட்ட போன உடனே, அந்த சன்னதி கிட்ட போன உடனேயே நம்ம என்ன வேண்டிக்கிட்டு வரணும்னு நினச்சதையே அங்கே மறந்து போயிடுவோம். அந்த ஒரு க்ஷணத்தில் எதுவுமே நமக்கு தோணாது. கோவிந்தா கோவிந்தா என்ற அவருடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே அப்படியே நகர்ந்து வந்து விடுவோம். வெளியில வந்த பிற்பாடு தான் மறுபடியும் நமக்கு அந்த ஸ்மரணங்கிறதே வரும். ஆஹா, நம்ம இதை வேண்ட மறந்துட்டோமே, அதை வேண்ட மறந்துட்டோமே, இதை கேட்டிருக்கலாமே, அதை கேட்டிருக்கலாமே, எதையுமே கேட்காம நான் பாட்டு இறைவனை பார்த்துட்டு அப்படியே ஸ்தம்பிச்சு வந்துட்டேனேங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருப்பா தெரியுமா? இப்படி அந்த இடத்திலே இறைவன்பால் மட்டும்தான் நம்முடைய மனமானது ஒருமுகப்பட வேண்டும். இறைவனுடைய அந்த திருப்பாதங்களை தரிசிக்க வேண்டும், இறைவனுடைய அந்த திரு கரங்களை தரிசிக்க வேண்டும். இவைதான் நம்மை காக்கும் கரங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன வேண்டும் என்பது உனக்கு தெரியும், எனக்கு என்ன தேவையோ அதனை நீ குறைவின்றி நிறைவேற்றி கொண்டிருக்கிறாய். திருமலை சென்று வந்தாலே திருப்பம் என்றுதானே சொல்வார்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் திருமலைக்கு வரும்போதெல்லாம் ஒரு திருப்புமுனையை காண்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டியது. அந்த இடத்திலே பெண்கள் பூ வைத்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தினே அங்கே பேச்சுக்கே இடமில்லை. பெண்கள் பூ வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி பெண்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. அங்கே பூக்கின்ற மலர்கள் அனைத்துமே ஆண்டவனுக்கே சமர்ப்பணம் என்பதால் இது ஒரு சம்பிரதாயமாகவே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.